நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். இந்தியா மீது போர்கள் வந்து திணிக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு Prediction பண்ணியிருக்காரு எலான் மஸ்க். அடுத்த அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போர்லாம் நடக்க போகுது அப்படின்னு அவர் சொல்றாரு. நாடுகள்லாம் அணுகுண்டுகால தாக்கி கொள்ள போறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. எலான் மஸ்க் பத்தி நமக்கு எல்லாருமே நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு உலக பணக்காரர். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் பெரிய ஆள். நிறைய விஷயங்களை அவர் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. அது எல்லாமே நடந்தும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி பத்துல ரீயூசபிள் ராக்கெட்லாம் வந்துட்டு பாசிபிள் இல்லைன்னு எல்லாம் சொல்லியிருந்தப்போ இவர் கண்டிப்பாக அதை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். ஸ்பேஸ் எக்ஸ் வந்து அதை முப்பது முறைக்கு மேலே சோதிச்சு வெற்றியும் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் ப்ரிடிக்ட் பண்ண இன்னொரு விஷயம் என்னன்னா, உலகம் முழுக்க வந்து இன்டர்நெட் மயமாகும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதுவுமே இப்போ ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுபோல் அட்டானமஸ் ஆகும், எல்லாமே வந்து தானியங்கியாக வந்து வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி அவர் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாரு. அதுவுமே இப்போ நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது ஏஐ மூலம் எல்லாமே இன்டெகிரேட் ஆகிட்டு வருது. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆட்டோமேட்டடாக இயங்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வந்து துருக்கி வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. அதுவுமே வெற்றிகரமாக இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவர் சொன்னதெல்லாம் பாசிபிள் ஆகிட்டு வருதுன்னு சொல்லப்படுது. மேலும் இந்த இவி இவியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டார்டிங்ல டெஸ்லா ஓப்பன் பண்ணும்போது ஒரு விஷயத்த சொன்னார். உலகத்தில் இவி தான் வந்து ஆளும், ட்ரெடிஷ்னல் கார்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னார். அது இப்போ மாறிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா ஊர்லையும் நம்ம இவியை தான் ப்ரொமோட் பண்றோம். எங்கே பார்த்தாலும் இவி கார்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே வருதுன்னு சொல்லப்படுது. இதனால எலன் மஸ்க் சொல்ற நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் வருது அப்படின்னு சொல்றோம். சரி, அவர் சொன்னது இந்தியாவுக்கு ஏன் முக்கியம், என்ன பிரச்சனை நமக்கு வரப்போகுது அப்படின்றத ஃபுல் வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. எலன் மஸ்க் அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு பெரிய கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றபடி பாத்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துல ஒரு போர் வராம இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது இன்வைட்டபிள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. போர் நிச்சயம் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அணுகுண்டை பயன்படுத்தி ரெண்டு நாடுகளோ இல்ல நான்கு நாடுகளோ இல்ல உலகமோ வந்து சண்டை போட்டுக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இந்தியாவில மட்டும் இல்ல, அமெரிக்கா, ஐரோப்பா, அப்புறம் எல்லா மீடியாக்களும் பாத்தீங்கன்னா இந்த நியூஸை ரொம்ப பெருசா கவர் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அடுத்த அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள போர் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க் கணிச்சிட்டார். இப்போ இங்க கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் எலன் மஸ்க் அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அப்படின்னு அவர் சொல்லணும், எல்லாம் பத்து வருஷம் அப்படின்னு அவர் ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல ஒரு பெரிய போர் நடக்கும்னு தோணுது, அதோட தாக்கம் மொத்த உலகத்தையும் வந்து இருக்கும் அப்படின்றத அவர் சொல்றதுக்கான காரணம் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மறுபடியும் மோதல் வரலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் மட்டும் சொல்லல, ஒரு திங்க் டேங்கோட ரிப்போர்ட்டும் இதுன்னு நம்ம சொல்றோம். அவங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் கணக்குப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்காலத்துல எங்கெங்கெல்லாம் மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, என்னென்னலாம் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. எலன் மஸ்க் மட்டும் இல்லாம அமெரிக்காவோட பல திங்க் டேங்கும் இதே தான் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல அவங்க சொல்றது என்னன்னா, உலகத்துல இப்ப நடக்கக்கூடிய ஒரு பெரிய சண்டை, அது நமக்கு நல்லாவே தெரியும், Russia உக்ரைன் போர் தான். பல நாடுங்க வந்து இதை நிறுத்த பாக்குறாங்க. ஆனா இந்த போர் வந்து சீக்கிரம் நிறுத்துற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம Russia வுக்கும் நேட்டோவுக்கும் இடையே மோதல் வாய்ப்பு தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு பார்க்கணும். முக்கியமா அதாவது சமீபத்துல நேட்டோவோட ஒரு முக்கியமான அதிகாரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. எப்ப நேட்டோவுக்கு Russia தாக்க போகுதுன்னு தெரியுதோ அப்போ Russia மேல நாங்க முன்கூட்டியே தாக்குதல் நடத்திடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு பதில் அளிக்கிற மாதிரி விளாடிமிர் புத்தின் வந்து ஒரு சில மணி நேரத்திலே ஒரு வீடியோவும் வெளியிட்டார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நேட்டோவுக்கு போர் வேணும்னா Russia ரெடியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நாங்க ஐரோப்பாவுக்கு எதிராக ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து சண்டை போட வேண்டாம்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஆனா ஐரோப்பா சண்டை போடணும்னு விரும்பிச்சு அப்படின்னா நாங்க இப்பவே வந்து ரெடியா இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். இதுல வந்து எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐரோப்பா இந்த சண்டையை தொடங்கிட்டா அது உக்ரைனோட முடிஞ்சிடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உக்ரைன்ல நாங்க இன்னும் ஒரு கொஞ்சம் கவனமா தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம், ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி தான் பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. மேலும் இதை வந்து நாங்க எங்களுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு எடுத்துட்டு போல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த போர் வந்து நேரடியான ஒரு அர்த்தத்துல தொடங்குச்சு அப்படின்னா அது ஒரு சீக்கிரமா அடுத்த லெவலுக்கு போயிடும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எந்த ஆளும் இங்க இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி புதின் ரொம்ப காட்டமா எச்சரிக்கை கொடுத்திருக்காரு நேட்டோவுக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ எலன் மஸ்க் சொல்ற மாதிரி இப்போ நேட்டோவுக்கும் Russia வுக்கும் இடையே இன்விட்டபிளான ஒரு விஷயம் இருக்கு. கண்டிப்பா எப்போனாலும் சண்டை நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்குது. ஏன்னா நேட்டோலையும் வந்து அட்டாமிக் பவர் உள்ள நாடுகள் இருக்காங்க, Russia கிட்டையும் அட்டாமிக் பவர் நிறைய இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா புதின் வந்து இந்த வார்த்தையை எங்கிருந்து சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை அவர் பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ அவர் இந்தியாவுக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கவனமா உலக நாடுகள் வந்து கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய ஐரோப்பிய தூதர்களாகட்டும், அப்புறம் இந்த ராஜேந்திர ஆர்டிகல் எழுதுறவங்களாகட்டும், எல்லாமே வந்து இந்தியாவுக்கு ஏன் புதின் வராரு அப்படின்ற மாதிரி, இந்தியா வந்து ஏன் புதினை வந்து ஒரு விருந்தினராக அழைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்கப்படுது. புதின் வந்து நேட்டோவோட சண்டைக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. வாங்க நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலான்ற மாதிரி அவரு தெளிவா இப்ப பேசிட்டாரு. நிலைமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே அடுத்த லெவலுக்கு இன்னும் ஒரு ஒரு சில வருஷங்கள்ல போயிடலாம் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காப்புல எலன் மஸ்க். அதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு வருது அப்படின்ற மாதிரி நம்ம இங்க பாக்குறோம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா Russia வோட கோவத்தை தூண்டுற மாதிரி உக்ரைனுமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு நாள்ல வந்து Russia வோட மூணு ஆயில் டேங்கர்ஸ், அதாவது இந்த ஷேடோ ஃபிளீட்ல வரக்கூடிய ஆயில் டேங்கர்ஸை கருங்கடல்ல வந்து அவங்களுடைய இந்த சி பேபின்னு சொல்லக்கூடிய யூஎஸ்வி, யூஎஸ்வினா அன்க்ரூடு சர்ஃபேஸ் வெசல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அட்டானமஸா அது போயிட்டு தாக்கக்கூடியது, ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கடல்ல வந்து போட்டை வச்சு அந்த மூணு டேங்கர்களையும் அவங்க அழிச்சிருக்காங்க அப்படி பார்க்கப்படுது. இதுல Russia இன்னும் உக்கிரமா கோவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா Russia இன்னும் முழு பலத்தோட உக்ரைனை வந்து தாக்கி அழிக்கல அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா Russia அணு ஆயுதத்தை கையில எடுத்ததுன்னா இந்த போரோட யூகம் வேற மாதிரி மாறிடும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா அடுத்த அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு போர் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நேட்டோவுக்கும் Russia வுக்கும் வரக்கூடியதான். இதுல வந்து அமெரிக்காவோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தெரியல. நேட்டோ வந்து ஒன்னு சேர்ந்து சண்டை போடுமா அப்படின்றது வந்து ஐரோப்பாவுக்கே வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அமெரிக்கா அவங்க வீரர்களை வந்து அனுப்புமா அனுப்பாதா அப்படின்ற கேள்வி வந்து நிறைய இருக்கு. ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பெரிய ஐரோப்பிய நாடுகள் வந்து இப்பவே அமெரிக்காவினுடைய குறைஞ்சபட்ச ஆதரவோட தான் Russia வை வந்து எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் தெளிவாக தெரியுது. ஆனா மறுபடியும் பாத்தீங்கன்னா Russia வில் யாராவது ஆட்சி கவிழ்த்தாவோ, அதாவது புட்டினுக்கு எதிர்ப்பா வந்து ஒரு கூப் நடத்தினாலோ, அல்லது வந்து எதிர்பாராத விதமா வந்து ஏதோ ஒரு ஆட்சி வந்து புத்தினுக்கு ஏதாவது ஒரு ஆகி ஆட்சி வந்துட்டு முடிஞ்சிட்டாலோ Russia வீழ்ந்தாலோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகும் பார்க்கப்படுது. Russia வர்சஸ் NATO தான் வந்து உலகத்தினுடைய அடுத்த முக்கிய போரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எலான் மஸ்க் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. அடுத்தது எலான் மஸ்க் சொல்றது என்ன அப்படின்னாக்கா, சீனா வந்து தைவான் போற சொல்றாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஜப்பானும் அமெரிக்காவும் தைவானுக்கு வந்து ஆதரவா வராம போச்சு அப்படின்னா அது ஒரு முழுமையான போரா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு நாடுகளும் வரல அப்படின்னா அது ஒரு போராவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. சீனா கொஞ்சம் வந்து எளிமையாவே தைவானை வந்து பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்சம் கொஞ்சமா அதை சுத்தி வளைச்சு அதை கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த முக்கியமான விஷயம் தான் வந்து நம்மளோட விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த உலகத்தை வந்து தாக்கக்கூடிய போர் அப்படின்னா அது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே வரக்கூடியது அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்தியா சைனா போரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான இந்தியாவுக்கான வாய்ப்புகள், அதாவது options for India by twenty thirty அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் வெளியே வந்திருக்கு. அதுல என்ன கவனிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, லடாக்கை சுத்தி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒரு ரொம்ப சின்ன மோதல் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு பெரிய லெவல்ல சண்டை நம்ம போட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது சீக்கிரமே வந்து ஸ்டேல்மேட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டேல்மேட் அப்படின்னாக்கா ஒரு சின்ன சண்டை வரும், அந்த இடத்துல ரெண்டு படைகளும் வந்து குவிப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே நின்னுப்பாங்க, அங்க வந்து சண்டையும் வராது எதுவும் வராது, ரெண்டு பேரும் வந்துட்டு கார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, சண்டையே போட்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து ஸ்டேல்மேட் சொல்றாங்க. இப்போ கல்வான் பள்ளத்தாக்கு மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கலாம், நடந்தனாலும் திரும்பவும் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸஸ் வந்து நிறுத்தி வச்சிருவாங்க. ஃபுல் ஸ்கேல் வார் வந்து அந்த இடத்துல வரதுக்கான வாய்ப்பு சைனா கூட நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கப்படுது. ஆனா இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வரக்கூடிய போர் வந்து கண்டிப்பா வந்து தரையில இருக்காது, கடல்ல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க சொல்ற மாதிரி இது ஒரு மேரிடைம் கிளாஷா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கும் சீனா இடையான அடுத்த மோதல் வந்து கடல் தான் அப்படின்ற மாதிரி முடிவும் பண்ணிருக்கு. சீனா இந்தியா போருக்கு வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு தான், மோதல்கள் வரலாம், ஆனா ஒரு சில நாட்கள்ல இந்த சண்டை நின்றுடும்னு சொல்றாங்க. கிரவுண்ட்ல ஒரு சம்பவம் நடக்கலாம், அதை என்ன பண்ணலாம்னா ஒரு ஏவுகணை வந்துட்டு யாராவது அனுப்பலாம், அதை இவங்க சுட்டு விட்டுலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே தவிர மிகப்பெரிய வந்து சண்டை நடக்காது. ஆனா கடல்ல வந்துட்டு இந்தியாவுடைய நீர்மூழ்கி கப்பலை சைனாவுடைய நீர்மூழ்கி கப்பலோ இல்ல கப்பல்களோ வந்து சுட்டு வீழ்த்தலாம். ஏன்னா அடிக்கடி வந்து சைனா அந்த சைட்ல பெட்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிக்ஷன் வந்து எனி பாயிண்ட் ஆஃப் டைம் வெடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்லையும் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த முறை இந்திய கடற்படை மீண்டும் ஒரு முக்கிய பங்காற்றும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. கண்டிப்பா பாகிஸ்தான் இந்தியா மீது ஒரு தீவிரவாத தாக்குதலை நடத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி நடக்கும்போது இந்தியா வந்து பொறுத்து போகாது. ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ அப்படி இல்லைன்னா பிஓகே வந்து கைப்பற்றுறதுக்கோ வந்து இந்தியா நினைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அணு ஆயுத போற மாறுறதுக்கும் இது வந்து மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட அதிகாரம் இப்ப இருக்கக்கூடிய ஒரு அரகண்டான அசீம் முனீர் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து மிகப்பெரிய போர் வர்றதுக்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அதுல ஒரு ப்ரிடிக்ஷனும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த மோதல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மற்றும் ஈரானை பத்தி அவர் சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் கட்டுரை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். நியூயார்க் டைம்ஸ்ல ரிப்போர்ட்டை வந்து மேற்கோள் காட்டி தான் வந்துட்டு அவரும் பேசியிருக்காரு. ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. போர் நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. பல இஸ்ரேலிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானோட ஒரு பெரிய போர் வந்து மிக சாதாரண ஒன்னா வந்து நினைக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்விதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சீக்கிரமா நடக்குமா இல்லைன்னா வந்து லேட்டா நடக்குமா அப்படின்றது தான் வந்து இங்க கொஸ்டினா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்த அஞ்சு வருஷத்துல பெரிய போர் வந்து நூறு பர்சன்ட் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ உலக எண்ணிக்கையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் வந்து இருக்கிறாங்க. இதுல வந்து அதிகாரப்பூர்வமா எண்ணிக்கை வந்து யூஎன்ல இருந்து ரிஜிஸ்டர் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள். இந்த நாடுகள் எல்லாத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா நிறைய போட்டிகளும் பிரச்சனைகளும் போயிட்டே தான் வந்துட்டு இருக்கு. அது இப்போ நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். இதுல நிறைய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அணு ஆயுதத்தை வச்சிருக்கிற நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா மூணு விதமா பிரிக்கலாம். மொத்தமா வந்து உலகத்துல ஒன்பது நாடுகள் அணு ஆயுதத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். America, Russia, France, United Kingdom, India, Pakistan, North Korea, Israel இவங்க கிட்டலாம் வந்து அணு ஆயுதம் இருக்கு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அஞ்சு நாடுகள் வந்து அணு ஆயுத கொள்கையில வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க, என்பிடில வந்து சைன் பண்ணிருக்காங்க. ரிமைனிங் இருக்கிற மூணு நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சைனே பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா, பாகிஸ்தான், அப்புறம் வந்து நார்த் கொரியா இவங்கெல்லாம் வந்து சைன் பண்ண கிடையாது. இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, ஆனா அவங்க வந்து டிக்ளேர் பண்ணல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். இந்த அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அணு ஆயுதத்துல தொண்ணூறு சதவீதம் அமெரிக்கா கிட்டையும் Russia கிட்டையும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாடுகள் வந்து எப்படி பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து நேட்டோவில் இருக்கு. அது போக நிறைய நாடுகள் வந்து நேட்டோவோட அலையில இருக்கு. இப்போ Russia சம்பந்தமா ஒரு சில நாடுகள் இருக்கு, Russia வுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய நாடுகளும் இருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த Russia உக்ரைன் வார் அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்தியா மீது ரெண்டு வார்கள் வந்து திணிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு இன்னொரு அஞ்சு வருஷத்துல அப்படின்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிருக்காப்ல. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் ஆபத்தானதும் அப்புறம் சொல்றது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்க போற மிகப்பெரிய வார் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஸோ அஞ்சு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வார் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை தான் ரெண்டு நாடுமே வந்து இப்போ அதுக்கான வேலைகளும் வந்து நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி தான் நமக்கும் ப்ரிடிக்ட் ஆகுது. இந்தியா அதிக அளவில் வந்து டிஃபென்ஸுக்கு செலவு பண்ணுது, பாகிஸ்தான் வந்து ஒரே ஒரு ஜெனரலுக்கு அவருடைய அட்டாமிக்கான ஃபுல் அதிகாரத்தையும் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு தவறான செயல்களுக்கு போற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அரகண்டா இருக்கிற பாகிஸ்தான் கண்டிப்பா வந்து நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண தான் செய்யும். எலன் மஸ்கோட கூற்று வந்துட்டு ஓரளவுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு இனி டேட்ல தெரியுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோல நான் வந்து எலன் மஸ்க் சொன்ன இந்த ப்ரிடிக்ஷன் பத்தி சொல்லியிருக்கேன். எலன் மஸ்க் வந்துட்டு பொதுவாக இந்த ப்ரிடிக்ஷன் அப்படின்னு பண்ண மாட்டாப்புல. அவர் சொல்றது எல்லாமே வந்து சயின்ஸ் பேஸ்டாக சொல்லுவார். என்ன நடக்குதுன்றதை வச்சு அடுத்து என்ன நடக்கலான்றதை வந்து அவர் ப்ரிடிக்ட் பண்ணுவார். அது மாதிரி ஒரு விஷயம் தான் இது. கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு நம்ம தயாராகணுன்றது தான் வந்து இப்போதைக்கு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.